பிரம்மாவின் மகன்களில் ஒருவரான தட்சன் மிகுந்த செருக்கும் ஆணவமும் கொண்டவன். மூ உலகங்களும் தன் ஆணைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்ற பேராசை அவனுக்கு இருந்தது. பிரம்மாவின் அறிவுரைப்படி அண்டநாயகனான சிவபெருமானின் துணைவியான அம்பிகையை நோக்கி பல யுகங்கள் தவம் செய்தான். அவனது தவத்தால் மகிழ்ந்த அம்பிகை தட்சனுக்கு காட்சியளித்து அவன் விரும்பிய வரத்தை கேட்டாள். தட்சன் மூவுலக தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள் அனைவரும் தன் ஆணைக்கு கட்டுப்பட வேண்டுமென்றும் அம்பிகையே தனக்கு மகளாக பிறக்க வேண்டுமென்றும் வரம் கேட்டான். தாய் உள்ளம் கொண்ட அம்பிகை தன் பக்தனின் வேண்டுகோளுக்கு இணங்கி அந்த வரத்தை அளித்தாள். மேலும், நீ நல்வழி விட்டு விலகும் தருவாய் உண்டாயின் நீ பெற்ற வரமே உனது அழிவிற்கான பாதையாகிவிடும் என்று கூறி மறைந்தாள். மனம் மகிழ்ந்த தட்சன் தட்சபுரி என்ற பேரரசை ஆண்டு வந்தான். அம்பிகையின் அம்சமாக சதிதேவி என்ற பெயரில் அவனுக்கு ஒரு புதல்வி பிறந்தாள். தட்சன் தன் அறுபது புத்திரிகளில் சதிதேவி மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தான். சதி எல்லா வேதங்களையும் உபநிதங்களையும் கற்றுத் தேர்ந்தாள். இளமை பருவம் அடைந்ததும் சிவபெருமானை பற்றிய செய்திகளை அறிந்து அவர் மீது காதல் கொண்டாள். சதியின் காதல் எண்ணம் அறிந்து தட்சன் அதிர்ந்தான். சிவன் சுடுகாட்டில் வாழ்பவன், மாட மாளிகை இல்லாதவன் என்று எடுத்து கூறி சதியின் எதிர்காலத்தை காக்க முயன்றான். பிரம்மதேவரிடம் சென்று முறையிட்ட போது பிரம்மதேவர், சதி பராசக்தியின் அம்சம், சிவபெருமானின் மறுபாதி, உன் தவத்தின் பலனே இவள், சதியையே சிவனுக்கு திருமணம் செய்து வைப்பதே சிறந்தது என்று கூறினார். ஆனால் தட்சன் சினத்துடன் அவ்விடம் விட்டு அகன்றான். சதி தன் தந்தையின் விருப்பத்திற்கு மாறாக சிவனே தன் பதியாக வேண்டுமென்ற விருப்பத்துடன் சிவனை எண்ணியே காலம் கழித்தாள். கடும் தவம் புரிந்து சிவபெருமானின் அருளை பெற்றாள். ஒரு சமயம் தட்சன் தனது மகளான சதிக்கு சுயம்வரம் நடத்த முடிவு செய்து அனைத்து தேவர்கள் மற்றும் ரிஷிகளுக்கு அழைப்பு விடுத்தான். ஆனால் சிவபெருமானை அழைக்கவில்லை. சுயம்வர மேடையில் சதி மிகுந்த கவலையுடன் காணப்பட்டாள். அவள் சிவபெருமானையே மனதில் நினைத்துக் கொண்டிருந்தாள். அக்கணத்தில் அரண்மனை முழுக்க வெண்ணிற புகை பரவி அதன் மையத்தில் சூலாயுதத்துடன் பிறை சூடிய சிவபெருமான் லிங்க வடிவில் தோன்றினார். சிவபெருமானின் உதயத்தைக் கண்ட சதிதேவி மகிழ்ச்சியுடன் காணப்பட்டாள். ஆனால் தட்சன் அழைப்பு இல்லாத விழாவிற்கு வருவது அநாகரிகம் என்று ஏளனத்துடன் கூறினான். இதனால் சிவபெருமான் மறைந்தார். சதியை காணவில்லை என தோழிகள் அலறினர். தட்சன் சிவன் தன் மகளை கவர்ந்து தன் குலத்திற்கே இழிவை ஏற்படுத்தி விட்டான் என சினம் கொண்டான். அங்கு தோன்றிய தேவர்கள் மற்றும் பிரம்மதேவர் தட்சனை சமாதானப்படுத்த முயன்றபோது தட்சன் அவர்களை மதிக்காமல் சிவனை அவமானப்படுத்தினான். இதற்கிடையில் சிவபெருமான் சதிதேவியை கைலாய மலைக்கு அழைத்துச் சென்று திருமணம் செய்து கொண்டார். பிரம்மா, விஷ்ணு மற்றும் அவர்களின் துணைவியர்களை திருமணத்தைக் கண்டு தரிசித்து சென்றனர். திருமால் தட்சனிடம் சதியின் பிறப்பை பற்றி எடுத்து கூறி உண்மையை அறிந்தும் அதை நடக்க விடாமல் தடுக்க முடியாது என்று கூறினார். ஆணவமின்றி தன் மகளை சிவனுக்கு திருமணம் செய்து கொடுத்திருந்தால் இது நடந்திருக்காது என்று திருமால் விளக்கினார். பின்னர் தட்சன் சிவபெருமானை அவமானப்படுத்தும் விதமாக பெரிய யாகத்தை வளர்த்தான். அந்த யாகத்திற்கு சிவபெருமானை தவிர மற்ற அனைத்து தேவர்களையும் அழைத்தான். இந்த செய்தியை அறிந்த சதிதேவி தன் தந்தை சிவபெருமானை அழைக்காமல் யாகம் நடத்துவது சரியல்ல என்று எண்ணி தன் தந்தையை காணச் சென்றாள். சிவபெருமான், உன் தந்தையை காணச் செல்ல வேண்டாம், இதை இப்படியே விட்டுவிடுவதே நன்று என்று கூறினார். ஆனால் சதி தந்தையின் பிழையை சுட்டிக்காட்ட வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தாள்.
யாகசாலைக்கு சென்ற சதியை தட்சன் பலரின் முன்னிலையில் அவமானப்படுத்தினான். சதிதேவி பொறுமை இழந்து, அட மூடனே, சிவனை பற்றி அறியாமல் இப்படி பேசி உனக்கு தண்டனை கிடைக்கும். இனி உன்னால் உருவான இந்த உடல் எனக்கு தேவையில்லை. நீர் வளர்த்த யாகம் அனைத்தும் பயனற்று போகட்டும் என்று சபித்தாள். பின்னர் யாகத்தில் உள்ள நெருப்பில் இறங்கி உயிர் நீத்தாள். சதிதேவி உயிர் நீத்ததை தனது ஞான பார்வையில் அறிந்த சிவபெருமான் மிகுந்த கோபம் கொண்டார். அவரது ருத்ரதாண்டவத்தால் பிரபஞ்சமே அழிந்து விடுமோ என்ற நிலை உருவாயிற்று. சிவனின் ருத்ரத்திலிருந்து வீரபத்ரர் தோன்றினார். சிவபெருமான் வீரபத்ரரிடம் யாகத்தில் கலந்து கொண்ட அனைவரையும் கொல்ல முடி உத்தரவிட்டார். வீரபத்ரர் யாகசாலைக்கு சென்று அங்கிருந்த அனைவரையும் அழித்தார். இறுதியாக தட்சனின் தலையை வெட்டி அந்த தலையை தட்சன் வளர்த்த யாகத்தில் எறிந்தார். தட்சனை கொன்ற வீரபத்ரர் அமைதியாக நிற்க சிவபெருமான் தனது ருத்ரதாண்டவத்தை விடுத்து தன் அன்பு மனைவியின் இறந்த சரீரத்தை காண யாகசாலைக்கு வந்தார். அங்கு திருமால் தோன்றி, தட்சன் ஒருவன் இழைத்த பிழைக்கு இவ்வளவு உயிர் சேதங்கள் போதும் என்று கூறி சிவபெருமானை அமைதி பெற செய்தார். அமைதி நிலைக்கு திரும்பிய சிவபெருமான் தட்சனை தவிர்த்து அங்கு இறந்தவர்கள் அனைவரையும் உயிர் பெற செய்தார். தட்சனின் மனைவி பிரசுதி வேண்ட சிவபெருமான் யாகத்திற்காக வைக்கப்பட்டிருந்த ஆட்டின் தலையை வெட்டி தட்சனின் உடலோடு இணைத்து அவனுக்கு உயிரளித்தார். உயிர் பெற்ற தட்சன் தனது பிழையை மன்னிக்கும்படி சிவனின் பாதத்தில் விழுந்து அருள் பெற்றான். சிவபெருமான் தன் மனைவியான சதியின் உடலை ஏந்தியவாறு அனைத்து லோகங்களுக்கும் அலைந்தார். சதியின் உடல் அவர் கையில் இருக்கும் வரை எதையும் செய்ய முடியாது என்று உணர்ந்த திருமால் தனது சக்கராயுதத்தால் சதியின் உடலை தகர்த்தார். சதியின் உடற்கூறுகள் பிரபஞ்சத்தின் பல்வேறு இடங்களில் விழுந்தன. சிவபெருமான் அந்த உடற்கூறுகளை கண்டறிந்து சக்தி பீடங்களாக மாற்றி ஒவ்வொரு சக்தி பீடத்திற்கும் ஒரு பைரவரை காவலராக தோற்றுவிட்டார். இவ்வாறு சதிதேவியின் உடற்கூறுகள் ஐம்பத்தி ஓரு இடங்களில் விழுந்து அவை சக்தி பீடங்களாகவும் மக்கள் வணங்கும் திருத்தலங்களாகவும் உள்ளன.